அப்ப நீங்க கர்த்தருடைய வசனம் எதற்கு என்றால் திருவசனத்தை வாசிப்பதற்காய் அல்ல, அதை கேட்பதற்காய் அல்ல, அதை விசுவாசிப்பதற்காக எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமென், ஆமென்.
விசுவாசம் கேள்வியில் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
கேள் வசனத்தினாலே வரும்.
யாரை பார்க்கிறோம், யாரை குறித்து கேட்கிறோங்கிறதுல ஒரு தெளிவு வரணும். இப்பதான் கர்த்தர்ட்ட வந்தவங்களுக்கு தான் நாலேஜ் இல்லை. போன வருஷம் இயேசுவை ஏத்துக்கிட்ட பிள்ளைக்கு நாலேஜ் இல்லை. முந்தா நாள் இயேசுனா யாரு அப்படின்னு தெரியாம நேத்து தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு ஞானம் இல்லை. நமக்கு தெரிய வேண்டாம், நம்ம அப்பா யாருன்னு கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இவரை தான் பேசுகிறேன், அவரை தான் கேட்கும்படிக்கு வற்புறுத்துகிறேன். கரங்களை தட்டி. அவர் யார்? உண்மையுள்ள சாட்சி, மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர், பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி.
ஆமென், ஆமென்,
யார் அவர்? இயேசு கிறிஸ்து.
ஆமென்,
அவராலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும்.
ஆமென், ஆமென், ஆமென்.
எத்தனை அப்பா கை தட்ட போறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.